வீட்டு சமையலாக இருந்தாலும் சரி, ஃபாஸ்ட் ஃபுட் சமையலானாலும் சரி, அவற்றில் கண்டிப்பாக இடம்பெறும் முக்கிய பொருள் கருவேப்பிலை. உணவுக்கு நறுமணம் ஊட்டுவதற்காக பயன்படும் கருவேப்பிலை சாப்பிடும்போது இலையில் ஓரங்கட்டப்பட்டாலும் விவசாயிகளுக்கு வருமானம் ஈட்டித்தரும் தோட்டக்கலை பயிர்களில் கருவேப்பிலையும் ஒன்று. அதனால்தான் 10க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் சுமார் 2500 ஏக்கர் பரப்பளவில் 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கருவேப்பிலை பயிரிட்டு வருகின்றனர். கருவேப்பிலைக்கே நல்ல மனம் உண்டு. அதிலும் இந்த senkambu கருவேப்பிலை பயிரிடப்பட்ட கிராம பகுதிகளுக்கு சென்றால் காற்றோடு கலந்து வரும் அதன் மணம் மனதிற்கு இதமளிக்கிறது. senkambu கருவேப்பிலை விளைச்சலுக்கு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள சீதோஷ நிலை மற்றும் மண்வளம் காரணமாக உள்ளது. மேட்டுப்பாளையம், karamadai வட்டார பகுதிகள் தவிர மற்ற பகுதிகளில் senkambu கருவேப்பிலை பயிரிட முடியாது என்பதை விவசாயிகள் உறுதிபட கூறுகின்றனர். இதில் அதிகளவு ஊட்டச்சத்தும் மருத்துவ குணமும் நிறைந்துள்ளது. அத்துடன் இதிலிருந்து எண்ணெயும் எடுக்கப்படுகிறது. இத்தகைய தனி சிறப்புகளை கொண்ட senkambu கருவேப்பிலைக்கு புவிசார் குறியீடு பெற தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை, மேட்டுப்பாளையம் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
நம்ம பகுதியில் முதல் கருவேப்பிலைங்கிறது மலையில் தான் இருந்தது. அதுக்கு பின்னால் அதை கொண்டு வந்து முதல் முதல்ல மொங்கம்பாளையம் பகுதியில் தான் இது பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, நட்டு இது ஒரு குறு மரம் மாதிரி வரும். அந்த மரத்தில் உடைச்சிட்டு வந்து இங்கே பக்கத்தில் karamadai வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குது. அந்த சந்தையில் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி அதனுடைய மணத்துக்காகவும் அதனுடைய மருத்துவ குணத்துக்காகவும் கேரளாவில் வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் இது பயிர் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த பகுதியில் நடுற இதில் அந்த காம்பு சேப்பாக வரும். அது senkambu கருவேப்பிலை அப்படின்னு சொல்லி பேர். இதே நாற்றை கொண்டு போய் நீங்கள் வேறு இடத்துல கோயம்புத்தூர்லையோ ஈரோடோ நிறைய இடம் இங்கேருந்து கொண்டு போய் நடுறாங்க. ஆனால் அந்த senkambu வர்றதில்லை, அது பச்சையாயிடுது. அதே மாதிரி அந்த மணமும் குறைஞ்சிருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் இதுக்கு புவிசார் குறியீடுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். சயின்டிஸ்ட்டு எல்லாம் வந்தாங்க. வந்து அதிலிருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அந்த மணம் எப்படி இருக்குது, என்ன இது இருக்குது, அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டோம். அப்போ அந்த சயின்டிஸ்ட்டுக்கு வந்து விவசாயிகிட்ட கேட்குறதுக்காக மொங்கம்பாளையம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து இது பண்ணுற போது அங்கே ஒரு 95 வயசு பெரியவர் ஒருத்தர் திண்ணையில் உட்காண்ட்ருந்தார்.
அவர் என்ன தம்பி இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி senkambu இது இங்கே மட்டும் எப்படி வருது, இந்த மணமெல்லாம் எப்படி வருதுன்னு கேட்டதுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ண வந்தோன்னு சொன்னாங்க. இதில் என்னையே ஆராய்ச்சி கிடக்குது, ஒன்றும் கிடையாது. இங்கே பக்கத்தில் கேரளாவிலேருந்து ஒரு 10-20 கிலோமீட்டர் இருக்குது. அந்த மே காற்று கிடைக்கிது, கடல் காற்று இது கிடைக்கிது. இது செம்மண் கலந்த பூமி. இந்த மண், அந்த காற்று, இந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய தண்ணி தான் காரணம். நீங்கள் எங்கே வேணால் போய் ஆராய்ச்சி பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் நிஜமாலே ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற போது அப்படி தான் இருக்குது. இது ஃபாரஸ்ட் காலேஜ் மூலிமா அரங்கநாதர் உழவர் உற்பத்தியாளர் குழுவும் சேர்ந்து புவிசார் குறியீடுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணி ஓரளவுக்கு முடிகிற ஸ்டேஜ் தான். ஆனால் இருந்தாலும் இழுத்துட்டே இருக்குது. நமக்கு அந்த புவிசார் குறியீடு கிடச்சிதுன்னு வைங்க, எங்களுக்கு மார்க்கெட்டிங்க்கு நல்லா இருக்குது. ஏன்னா புவிசார் குறியீடுன்னா வேர்ல்டு பூராமே அது தெரிஞ்சிடும். அதனால் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். அதனுடைய பரப்பும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ அதுக்கும் கூட கவர்மெண்ட்டில் ஹார்டிகல்ச்சர் மூலியமாக இதுக்கு ஒரு 2.5 கோடி ஒதுக்கி அந்த இயற்கை உரங்கள் இது எல்லாம் கொடுத்து நாற்றுகளெல்லாம் கொடுத்துருக்காங்க. இனி கொஞ்சம் பண்டு இருக்குது. அவங்க அதை வேலையாடு பண்ணுறதானா நாங்கள் அந்த பண்டை ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லி ஹார்டிகல்ச்சரில் சொல்கிறாங்க. அது ஒரு ஸ்டேஜ், அது போயிட்டுருக்கு. இந்த பனி பெய்கிற காலம் புரட்டாசியிலேருந்து தை வர அந்த சமயத்தில் தான் விலை அதிகமாக கிடைக்கும். இதுக்கு நமக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிட்டா நம்ம பகுதிக்கு ஒரு விவசாய விமோச்சனமாக இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷலுன்னா கருவேப்பிலைக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை. அளவான தண்ணி இருந்தால் கூட போதும். அதனால் எல்லா பகுதியிலையும் நம்ம பகுதி ஆற்று பாசனமாக எதுவும் கிடையாது. பூராமே கிணத்து பாசனத்தில் தான் நம்பி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கிற போது நமக்கு இந்த ஒரு விவசாயம் கருவேப்பிலைங்கிற பயிர் நல்லா வந்து அது உலக பிரசித்தி பெற்ற மருத்துவ குணமுள்ள கருவேப்பிலை நல்லா செஞ்சு இது பண்ணோம்னா நம்ம விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் நல்ல முறையில் கிடைக்கும்ங்கிறத சொல்லி நமக்கு இந்த இது மூலயமா புவிசார் குறியீடு கிடைக்கிறதுக்கு அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.